Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 26/7/2025 அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 12 ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியிலிருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். அதிக ஆன்மீகம் கொண்ட மீன ராசி அன்பர்களுக்கு, இந்த மீன ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஆன்மீகவாதியா இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். இந்த குரு ஸ்தானத்துல உங்களுடைய வாழ்க்கையை கரெக்டான வகையில கடைபிடிச்சு வாழக்கூடிய நபர்கள் நிறைய இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்கு வந்து இன்னைக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் அப்படின்னாலே வந்து எல்லா ஜாதகருக்குமே வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் யாருக்கெல்லாம் பலம் பெற்று அமையுதோ அவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும். குரு நல்ல நிலைமையில இருந்தா வாழ்க்கையில இன்னும் பிரம்மாண்டமா அமையும். அப்ப இது எல்லாமே வந்து நல்லது இல்லை, விதி ஜாதகத்துல இல்லை அப்படின்னா நல்லதே நடக்காதா அப்படின்லாம் இல்லை. இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தசாபுத்தி, அதையும் தாண்டி இந்த கிரகங்கள் எல்லாம் கோச்சார அடிப்படையில எங்கெங்கே எந்தெந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகுதோ அதனுடைய பார்வைகளும் பலனளிக்கும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியை கிடக்கிறாரு, குரு பகவான் 1 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். இது எல்லாம் இவ்வளவு இந்த பெயர்ச்சியாகக்கூடிய நாளையில என்ன ஒரு பலனை கொடுக்குமோ அதே பலனை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த ஒரு மாசம் 1.5 மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனி அப்படிங்கிறது 100% சனியினுடைய தாக்கம் இருந்தே தீரும். உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கர்ம வினையை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீ அப்படிங்கிறது அவரவருடைய விதியை பொறுத்து. யாரா பிறக்கணும், எப்படி பிள்ளையா பிறக்கணும், இன்னாருக்கு பிள்ளையா பிறக்கணும், இந்த அளவு உயரத்தை எட்டி அடையணும்னு இருக்கிற வரைக்கும் அது உங்களுடைய கர்ம வினை. நீங்க என்ன பாவ புண்ணியம் செய்றீங்க அதுக்கு தகுந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் சனி பகவானுடைய வேலை தான். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசியில இன்னைக்கு ஜென்மச்சனியா இருக்கும்போது நிறைய பேருக்கு தொழில்ல பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, குழந்தை பேர்ல பிரச்சனை, உடல் ரீதியா உள்ள பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு உண்டு. ஏழரை சனியினுடைய தாக்கம் வரப்போகுது அப்படின்னாலே தன்னை அறியாத ஒரு பயம், பயப்படுறதுக்கான வழியும் உண்டு. ஆனா எல்லாரும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நாம என்ன ஒரு செய்யக்கூடிய இதெல்லாம் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த பலாபலனை கொடுக்கறது தான் அவருடைய வேலை. கண்டிப்பா அது உங்க விதி ஜாதகத்தை பாருங்க, பார்த்து அதுல என்ன குறை நிறை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று ஏற்பாடு பண்ணி நீங்க செய்யும்போது வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றத்தையும் சந்திக்க வழிகள் உண்டு. ஆனா இந்த உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதியும் ரிஷபராசிக்குள்ள அதிபதியும் உங்களுடைய 8ஆம் இடமான 9 7ஆம் இடமான 8ஆம் இடத்த அதிபதி 8க்குள்ள அதிபதியும் கலத்திரஸ்தானத்து அதிபதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், 8ஆம் இடத்த அதிபதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்குள்ள அதிபதி சுக்கிரன். அவர் வந்து உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல குருவோட சேர்ந்து இருக்கார். கண்டிப்பாக 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இது எல்லாமே அந்த இதை சொல்லுவோம் நம்மளுடைய கணக்குல. அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு வீடு யோகம் அமையறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்துல இந்த நேரத்துல வீடு நீங்க ஒரு நான் சின்ன வீடாத்தான் போட போறேன் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு வருமானத்தை தந்து ஒரு பெரிய லெவல்ல கூட போய் அமைய வாய்ப்பு. உங்களுடைய விதி ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் யாருக்கெல்லாம் இணைவு இருக்கு, சுபஸ்தானத்தை பாக்குது, அது இல்லாம உங்களுடைய லக்னத்தை பாக்குது, ராசியை பாக்குது, லக்னாதிபதியோட இணையுது, இதெல்லாம் வந்து பாத்துங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டியே தருவீங்க.
அடுத்தவங்களை பார்த்து ரோல் மாடலாக, அதாவது அந்த ஒரு விஷயம் அந்த மாதிரி வீடு நம்ம கட்டியாகணும். அப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு லட்சியத்தோட வாழ்ந்து கட்டி முடிக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு சுக்கிரன் இணைவு. அப்ப இந்த குரு சுக்கிரன் வந்து ஒரு மாச காலம் இணைவுல இருக்கையில ரொம்ப பிரம்மாண்டமாவே இருக்கும். அதுல எந்த குறைபாடும் இல்லை. வாழ்க்கையில வந்து உள்ள ஒரு இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, அழகான ஒரு வாழ்க்கை, ஆடை ஆபரணங்கள்லாம் அனுபவிச்சுக்கிறது, வாழ்க்கையில சந்தோஷம், இல்லற சுகம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வேலை தான் அது. அப்ப இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அலங்காரமான ஒரு மாளிகையை கட்டுறது அவருடைய அமைப்புக்குள்ளதான். வீடு அப்படின்னாலே சுக்கிரன் தான். ஒரு சிலர் பாருங்க, வீட்டை வந்து அப்படியே அலங்கரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எந்த நேரமும் நீட்டா தொடச்சி வச்சிருப்பாங்க. அந்த இதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கப்போர்டு அடிக்கிறது அது இதுன்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. குருவினுடைய அனுக்கிரகத்தை உள்ள கொண்டுட்டு வருவாங்க. மரத்தினால அடிக்கிறது, மரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து குருவுடைய காரகம், அந்த மாதிரிலாம் அமையும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் சேர் போடுறோம், பிளாஸ்டிக்ல பண்றோம் அப்படின்னா அது ராகுவுடைய ஆதிக்கம். இரும்புல போடுறோம், இரும்புல பண்றோம் அப்படின்னா அது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம். ஒரு சிலர் அப்ப எந்தெந்த கிரகத்தை அங்கே ஆக்டிவேஷன் பண்றாங்க, அவங்களுக்கு எந்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கோ அதை பண்ணியே தீருவாங்க. இப்ப தொழில் ஸ்தானதிபதி சனி பகவான், அவர் வந்து தொழில் வந்து நல்ல நிலைமையில இருக்குன்னா தொழில் நல்லா முன்னேற்றம் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். அவர் அவருடைய விதி. இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கிறது இந்த 12 ராசிக்கும் பொதுவான பலன் தான். அவரவருடைய விதி ஜாதகம் கண்டிப்பா வேலை செய்யும். இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரம், இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் அவரை வாழ்க்கையை தீர்மானிக்கும். அப்ப இந்த மீன ராசிக்கு பொறுத்த அளவுக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறாரு, உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. உங்கள் ஆயுளை குறிக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடங்கிறது வந்து ஓரளவுக்கு பார்க்கறதுனால உங்களுடைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நில சம்பந்தமான விஷயங்கள், சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே ஒரு மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மீனராசிக்கு. அது இல்லாமல் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு தொழில் பண்ணுறவங்க 2 தொழில் பண்ண வாய்ப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் கவனங்கள் கண்டிப்பாக தேவை ஜென்மச்சனி அப்படிங்கிறதுனால. 12 ராகு இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறாரு. வெளிநாடு ஏற்பாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. அங்கே போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வருமானம் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ அதை விட வருமானம் பண்ணுவீங்க. கூடவே அதையும் தாண்டி வெளியில வந்து வேலையில பிரச்சனை, வெளியூர்ல பிரச்சனை, அங்கேருந்து நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ப்ரமோஷன் ஆக வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வு அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டாகலாம். சரி, இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்காரர்கள் எல்லாருமே வந்து குருவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவருடைய வாழ்க்கையில சிறந்து விளங்குறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் இருக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு பாதம் தான் அதுல வரும். இந்த ஒரு பாதமே வந்தாலும் அது நல்ல ஒரு அமைதி குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு சாதனை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமையும். அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இன்னைக்கு சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்காரு. ஆனால் அசுப கிரகம் ஒரு ராசியில வந்து வக்ரம் பெறதுங்கிறது ஒரு நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டு. சனி பகவான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 4.5 மாச காலம் வக்ரமாகிறாரு. அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைய வாய்ப்பு உண்டு. அதை நல்லதாகவே பயன்படுத்துங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே அந்த ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கவங்க எல்லாமே ஓரளவு படிப்பு சார்ந்த விஷயங்கள், அது இல்லாமல் ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள், பேச்சு சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே ஒரு டேலண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க இந்த ரேவதி நட்சத்திரமும். நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் குழந்தை பேர் சம்மந்தமாக, அது இல்லாமல் வீடு சம்மந்தமாக, வண்டி வாகனங்கள் சம்மந்தமாக இந்த மாதிரிலாம் ஒரு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு இந்த மீன ராசிக்கு. நன்றி, வணக்கம்.